கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 16:16. சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். அல்லேலூயா. இந்த சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கும்போது, அவர் பிலிப்பு செசரியா திசைகளில் வரும்போது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்ன ஜனங்க யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்குறாரு. அப்போ சீஷர்கள் சொல்கிற பதில், சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஜனங்க சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், என் கூடவே இருக்கிறீங்க, என்னோட கூட நீங்கள் உண்டு உறங்குறீங்க, செய்கிற அற்புதங்களாக நீங்கள் பார்க்குறீங்க. சரி, ஜனங்க சொல்கிறது இருக்கட்டும், நீங்கள் என்ன யார் என்று சொல்கிறீங்க? சீசரை பார்த்து கேட்குறாரு. அப்போ அந்த சீசர்களில் முந்தி பதில் கொடுக்கிறவர் தான் பேதுரு. பேதுரு சொல்கிறாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். பாருங்க, பேதுரு தான் அறிக்கை செய்கிறார், நீர் இங்கே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, ரத்தமும் மாம்சம் இது உனக்கு வெளிப்படுத்தலை, பரலோகத்தில் இருக்கிற பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினாரு. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன் சொல்லி அங்கே சபையை கட்டும்படியான ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அதே போல் யோவானில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஜனங்கள் எல்லாரும் என்னை விட்டு போயிடுறதுக்கு மனதாக இருக்கிறாங்கப்பா. சீசரை பார்த்து கேட்குறாங்க, நீங்களும் என்னை விட்டு போகிறதுக்கு மனதாக இருக்கிறீங்களான்னு சொல்லும்போது அங்கேயும் கூட பேதுரு தான் முந்தி பதில் சொல்கிறார். ஆண்டவரே, நாங்கள் யார் இடத்துல போவோம் ஐயா? உம்மிடத்துல ஜீவ வசனங்கள், அதாவது உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. பாருங்க, பேதுரு அங்கேயும் கூட அறிக்கை செய்கிறார். ஆகவே இன்றைக்கும் நாம் பேதுரு போல நம்ம அறிக்கை செய்யணும். மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்பாக நான் அறிக்கை பண்ணுவேன்னு சொல்கிறார். மனுஷன் முன்பாக என்னை மறுதளிக்கிறவன் எவனோ அவனை பிதா பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்பாக மறுதளிப்பேன்னு சொல்கிறார். பேதுரு போல நம்ம நல்ல அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கணும், நல்ல அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கணும். அப்படி செய்யும்போது கூட அன்னைக்கு பரலோக ராஜ்யம் திறவுகோலை கர்த்தர் பேதுரு கொடுத்தாரு அதிகாரம். அதே போல் நமக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த அதிகாரத்தை தொடர்ந்து நம்ம வலுப்படுத்த நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் யார் என்பதை சீமோன் பேதுரு திட்டம் தெளிவாக சொல்றதை நாங்கள் பார்த்தோம். சீமோன் பேதுரை போல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அறிக்கை செய்கிறவர்களாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.